கமல் அவருடைய ஸ்டூடெண்ட்டு எஸ் சைலஜா, இவங்கெல்லாம் இவருடைய மாணவர்களாக இருந்து பாடம் கற்றுட்டு இருக்காங்க. இவருடைய ஆரம்ப இசை வாழ்க்கை 9 வயதில் ஆரம்பிக்குதுங்க. 9 வயதில் அவர் இசை மேதை, கர்நாடக இசை மேதைன்ற பட்டம் வாங்கியிருக்காருங்க. 11 வயசில் திருவையாறில் தியாகராஜருடைய அந்த ஆராதனை விழாவில் வயது 11, 1.5 மணி நேரம் பாடியிருக்கார். உலக பிரசித்தி பெற்ற மேதைகள், கர்நாடக இசை சங்கீத உலகினுடைய சாம்ராட்கள் வந்து கலந்து கொள்கிற அந்த இசை கச்சேரியில் 1.5 மணி நேரம் பாடியிருக்கார். வயசு 11. வயசு 11இல் தான் மகாகவி பாரதிக்கு பாரதி என்கிற பட்டம் கிடைத்தது. வயது 11இல் தான் இந்த மண்ணின் மகாராஜா வாரியார் சுவாமிகள் 11,000 பாடல்களை மனப்பாடம் செய்து வைத்திருந்தார். ஆக இந்த வயது 11 என்பது சரித்திர புருஷர்களுடைய வாழ்க்கையில் மிக முக்கியமாக இருந்திருக்கிறது. வயது 11இலே திருவையாறிலே ஆராதனை விழாவிலே 1.5 மணி நேரம் பாடி சரித்திர சாதனையை அங்கு படைத்திருக்கிறார். அது மட்டுமல்ல, 25,000 கச்சேரிகள் உலகம் பூரா நடத்தியிருக்கார் சார் சங்கீத கர்நாடக இசையில். அவருடைய கர்நாடக இசை ஒரு பாடல் 1 மணி நேரம் நீ நினச்சி பாருங்கள். மினிமம் 3 பாடல் இல்லை 4 பாடல் தான் இருக்கும் ஒரு கச்சேரி, 3 மணி நேரம். அப்படி ஒரு இசை கலைஞர்களை நம்ம பார்க்க முடியாது சார். அப்படி ஒரு மேதை. எனக்கு ஏன் இது ரொம்ப டச்சபிளாக இருக்கு, நீ டச்சிங்காக நான் அவருடைய பதிவு போடுறோம்னா, என்னுடைய தந்தை சாகின்ற போது கூட அவருடைய எந்தரோ மகானுபாவலு அந்தரிக்கு நமஸ்காரம் என்கிற ஸ்ரீராகத்திலே பாடிய அவர் அந்த பாடலை அடிக்கடி கேட்பார். இறக்கின்ற தருவாயில் கூட அந்த பாடலை கேட்டு தான் இறந்தார். அதே மாதிரி அவருடைய இறுதி வரைக்கும், அந்த அடக்கலம் பண்ணுற வரைக்கும் கூட நான் அந்த பாடலை போட்டு போட்டு ஒளிபரப்பினது என் வீட்டில். நினச்சி பாருங்க, எனக்கு இந்த பாடலை கேட்கிற போதெல்லாம் டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணன் நேராக வந்து அப்படியே நம்மளை தட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். அப்படி ஒரு ஃபீல், அப்படி ஒரு பாடகர் அவர். 72 மேலே கர்த்தாக்களை உருவாக்கியிருக்கிறார். உருப்படிகள், அதாவது இந்த புதுசாக உருப்படி உருவாக்கணும், அதுக்கு முன்னே இருந்ததுங்க. அதை புதுசு புதுசாக ராகங்கள், அவர் நிறைய ராகங்களை கண்டுபிடிச்சிருக்காரு. அதே மாதிரி அவர் எடுத்தாளாத ராகங்கள், கர்நாடக இசையில் உலகில் எடுத்தாளாத ராகங்களை எல்லாம் புதுசு புதுசாக உருவாக்கியிருக்கார் என்பதை நாம் இந்த நேரத்தில் பதிவு செய்யணும். மகதி என்கிற ஒரு ராகம், அபூர்வ ராகங்களை இதை பயன்படுத்தியிருக்காங்க. எம்எஸ் விஸ்வநாதனுக்கு இவருக்கு குரு சார். எம்எஸ் விஸ்வநாதன் எனக்கு ஆசிரியர், இசை ஆசிரியர் டாக்டர் எம் பாலமுரளி கிருஷ்ணா என்று பலமுறை பதிவு செய்திருக்கிறார். ஆக அந்த மகதி என்கிற ராகத்தை கண்டுபிடித்திருக்கிறார். சுமூகம், ஓங்காரி, வல்லபி போன்ற பல்வேறு ராகங்களை புதியதாக உருவாக்கிய வல்லமை மிகுந்தவர். இவருடைய கலைக்கோவில் என்கிற படத்திலே தங்கரதம் வந்து